அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
எங்க இருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்க கொடுவாயிலிருந்து வர்றோங்க. திருப்பூர் மாவட்டம் கொடுவாயிலிருந்து வர்றோங்க.
கொடுவை பக்கத்துல இருந்தா. ஓகே ஓகேங்கண்ணா. எத்தனை மாடுங்கண்ணா நம்ம சந்தைக்கு கொண்டு வந்திருக்கோம்?
நாங்க ஒரு நாற்பது ரூபாய் கொண்டு வந்தோங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு மேல கொடுத்துட்டோங்க.
ஓகேங்கண்ணா.
இன்னும் இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ நீங்க கொண்டு வந்த மாடுகள்ல எத்தனை வயசு வரைக்குங்கண்ணா? எத்தனை வயசுல இருந்து எத்தனை வயசு வரைக்கும்?
நாங்க வேற இந்த மாதிரி சிறுசுல இருந்துங்க நாலு அஞ்சு வருஷத்து இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
எல்லா ரகமும் வந்திருக்குங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம மா நம்மகிட்ட இருக்கிற மாடுகள் வந்து எந்த விலையிலிருந்து எந்த விலை லாஸ்ட் எண்டு எந்த விலை வரைக்கும்?
முப்பதாயிரத்துல இருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
சரிங்க. ஓகேங்கண்ணா. இப்போ இங்க கொண்டு வந்திருக்கிற மாடுகள் என்ன ரேட் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா?
இப்போ அது பாத்தீங்கன்னா அது ஒன்னே கால் லட்சம் வருதுங்க.
மூணு லட்சம்.
அந்த சோடி ரெண்டு மூணு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பாருங்க, இதெல்லாம் முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்குது.
ஓகேங்க.
அது இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்குது.
சரிங்கண்ணா. வியாபாரமெல்லாம் பரவாயில்லையாங்கண்ணா இந்த வருஷம்?
ஆ இந்த வருஷம் கொஞ்சம் டல்லு தானுங்க.
டல்லு தானுங்களா?
ஆமாங்க, போன வருஷமா டல்லிங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
நல்லா மழை இழுத்ததுனால வியாபாரம் கொஞ்சம் டல்லுங்க.
ஆ ஓகே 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 ஓகேங்கண்ணா. பழைய நாட்டு மாட்டு சந்தைக்குள்ள வருவீங்களாங்கண்ணா? இல்லை வாரம் வாரம் வர்றீங்க.
கண்டிப்பா வரும். நாங்க வாரம் வாரம் வருவோங்க. திருப்பூர் சந்தைங்க, குண்டடம் சந்தை, Palayakottai நாட்டு மாட்டு சந்தை, எல்லாத்துக்கும் வருவோங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க. ஓகேங்க. இப்போ வரைக்கும் பத்து மாடுகள் வித்துருக்கு. நீங்க எட்டாம் தேதியிலிருந்து உள்ள வந்துட்டீங்க.
ஆ பத்து ரூபாய் கொடுத்துருக்குறோங்க.
ஏப்ரல் நாலு நாள் ஆச்சு.
நாங்க வந்து நாலு நாள் ஆச்சுங்க. இன்னும் மூணு நாளைக்கு இருப்போங்க.
இன்னும் மூணு நாள் தான் சந்தை இருக்குங்களா?
சந்தை இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருப்பேங்க.
இப்பவே பா காலையில் நல்ல கூட்டமா இருந்துச்சு. இப்பவே பார்த்தீங்கன்னா நிறைய இதுல
நல்லா வெய்ய நேரமா போச்சுங்களா, நல்லா கூட்டம் கலைஞ்சிருச்சுங்க. நீங்க பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் கூட்டம்
மாடுகளுமே பாதிக்கு பாதி மாடுகள் குறைஞ்ச மாதிரி தெரியுதுங்க.
குறைஞ்சிருச்சுங்க குறைஞ்சிருச்சுங்க. நேற்று முன்னைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு வியாபாரங்க.
நல்ல வியாபாரம் இருக்குதுங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த வருஷம் எத்தனை மாடுகள், அது எந்த அளவுக்கு மாடுகள் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வச்சுதான் வந்திருக்குதுங்க.
எக்ஸ்ட்ரா வந்திருக்குதுங்க.
ஆமாங்க, விற்பனை கொஞ்சம் டல்லு தானுங்க.
நல்ல மாடுகள் அதிகம் வந்திருக்கு.
ஆனா மாடு அதிகமா வந்திருக்குதுங்க.
உங்க பேருங்களா?
சதீஷ்குமாருங்க.
சதீஷ்குமார். உங்களை இந்த மாடு வாங்கணும் அப்படின்னா எந்த நம்பருக்கு கூப்பிடலாங்க?
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போதுங்க நானூத்தி இருபத்தொம்போது நானூத்தி இருபத்தி ஒன்பதுங்க.
தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பதுங்க நானூத்தி இருபத்தி ஒன்பதுங்க நானூத்தி இருபத்தி ஒன்பது.
ஆமாங்க
கொடுவாயில் இருக்கீங்க.
ஆமாங்க, கொடுவாயில் தான் இருக்கிறேங்க. நம்ம தோட்டம் அங்கதான் இருக்குதுங்க.
ஓகேங்க.
நீங்க எங்க வந்தாலும் அங்க வந்தீங்கன்னா போன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ம்.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
இப்போ உங்க ஒருத்தர்கிட்டே எத்தனை மாடு இருக்குங்க? நீங்க நாலஞ்சு பேர், ரெண்டு பேர்.
நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோங்க. ஆமாங்க ஆமாங்க,
ஓகேங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பது மாடு பக்கத்துல கொண்டு வந்திருக்கீங்க. சரி ஓகேங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
மாடு எங்க இருந்துங்கண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் காங்கேயம்மா.
எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் முப்பது ரூபா கொடுக்குறேன்.
முப்பது மாடுகள் காட்டு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை மாடுகள்னா இது வரைக்கும் வித்துருப்பீங்க?
நான் ஒரு பத்து ரூபாய் விற்றுக்குவோம்.
பத்து ரூபாய் கட்ட. எங்க சந்தையில இப்போ எங்கேங்கண்ணா போய் விற்பீங்க? நீங்க மாட்டு வியாபாரிங்களா எப்படிங்கண்ணா?
வியாபாரம் தாங்க.
வியாபாரம் தான்.
ஆமாம், நாங்கள் பழையகோட்டை போவோங்க, ஈரோடு போவோங்க, திருப்பூர் போவோங்க, குண்டலம் போவோங்க.
எங்கேங்கண்ணா சந்தைக்கு போவீங்க? சரிங்க சரிங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சந்தைக்காட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
உங்களோட மாடுகள் எந்த ரேட்டுல இருந்து எந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா? கன்றுகள்ல இருந்து எல்லாமே இருக்குதுங்களாங்கண்ணா?
ஆமாங்க, எல்லாமே இருக்குங்க.
சரிங்கண்ணா. மாடுகள் என்ன விலையில இருந்து என்ன விலை வரைக்கும் வச்சிருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு பத்து ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்குங்க.
ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம், அது ஒன்றும் பண்ணாதுங்க.
தள்ளி நில்லுங்க.
அப்படியே நீங்கள் எப்பவும் வராது. வா,
சரி.
சரிங்கண்ணா.
ஆமாண்ணா, சூப்பர்ண்ணா.
எப்போ அப்படியே முட்டாதுங்க. ஏய் வா ஏ அப்படிதாங்க.
பயமா இருக்குது எங்களுக்கு.
இல்லைங்க, அப்படிதான் வச்சிருப்போங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
வா பாலுங்க.
உங்க பேருங்கண்ணா? பாலு. ஏன் உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பதுங்க நானூற்றி இருபத்தொம்பதுங்க அறுபத்தி மூணுங்க எழுநூத்தி நாற்பதுங்க.
தொண்ணூற்றி ஒன்பதுங்க நானூற்றி இருபத்தி ஒன்பது அறுபத்தி மூணு எழுநூத்தி நாற்பது.
ஆமாங்க. வா.
இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் உங்கள்கிட்ட எல்லா ரக மாடுகளும் இருக்காங்களா எப்படிங்க?
ஆ எல்லாம் ரகமான இருக்குது, எல்லாம் ரகமான இருக்குது,
ஓகே. காங்கேயம் மாடுகள் மட்டுமாங்களா, சிங்கு மாடு இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
எல்லாமே இருக்குங்கண்ணா.
சிங்கு மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
என்ன ரேட்ண்ணா வருது இந்த காளை?
சரிங்கண்ணா. எந்த காலைங்க?
இந்த காளைங்க ஒன்று பத்துங்க.
ஒன்று பத்து சொல்லுதுங்க. ஆமாங்க.
இந்த மாடுங்கண்ணா இது எத்தனை?
சரி,
இது
இது ரெண்டுங்களா?
இது இது ஜோடி மாடுங்களா எப்படிங்கண்ணா?
ஒன்றே முக்கால் சொல்லுது. ஆமாம், ஜோடி
ஒன்று ஒன்னே முக்காலுங்க.
ஒன்றே முக்கால் சொல்லுங்க.
எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
இல்லை ஆறுங்க.
ஆறு பல்லு.
ரெண்டு மணி உள்ளுங்க.
ஆறு பல்லு.
அது ரெண்டு பல்லுங்க.
இது ரெண்டு பல்லுங்களா?
ஆமாங்க. அது நாலு பல்லுங்க.
இது என்ன ரேட்டுங்கண்ணா சொன்னீங்க? இது ஒன்று பத்து.
ஆ ஒன்றும் பத்து சொல்லுங்க. ஆமாம் ஆமாங்க.
இந்த மாடு ஒன்று பத்து. அதுங்கண்ணா காளை.
ஆ சின்ன கண்ணுங்கண்ணா.
சரிங்க,
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தி அஞ்சுங்க. அதுங்கண்ணா
ஆனால் அது நம்மளுது இல்லைங்க.
நம்மளது இல்லைங்களா? ஓகேங்கண்ணா. இதுக்கு இந்த பக்கம் மட்டும் நம்மளுது.
இது கூட நம்ம தேவையில்லை.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது எல்லாமே நம்மளுது தான்.
அது நம்மளுது.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் என்னென்ன ரேஞ்சில் வருதுங்கண்ணா? இந்த சின்ன மாடு கொடுத்தாச்சுங்களா?
அது கொடுத்தாச்சுங்கண்ணா. கொடுத்தாச்சு.
ஆ, இருபத்தி ரெண்டு ஐநூறு கொடுத்துருக்கீங்க.
இருபத்தி ரெண்டு ஐநூறு கொடுத்தாச்சு. ஆமாம், கொடுத்தாச்சு.
ஓகேங்க. சரி, ஓகேங்கண்ணா.
இந்த கணக்கண்ணு இருபத்தி ரெண்டு கொடுத்தாச்சுங்க.
எதுங்கண்ணா? அதுங்கண்ணா இதுங்க.
கணக்கண்ணுங்க
ஓ, இது சேலை பண்ணி கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
இது இருபத்தி ரெண்டு ஐநூறு, இதுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூறு கொடுத்துட்டீங்க.
இல்லைங்க, அது இருபத்தி ரெண்டுக்கு இது இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஓ, அது இருபத்தி ரெண்டு.
ஆமாங்க.
ஓகேங்க.
இல்லைங்க, அது கொடுக்கலைங்க, இருக்குதுங்க.
ஆ, இதுங்கண்ணா? ஓகேங்கண்ணா. இதெல்லாம் பல்லு போடாது தானுங்கண்ணா?
சாப்பாடு போடாத கண்ணுங்க.
அதெல்லாம் இது என்ன ரேட்னா கொடுக்கலாங்கண்ணா?
ஆனால் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டா கொடுத்துருவாங்க.
இதுக்கு வயசு எவ்வளோங்கண்ணா இருக்கும்?
வயசு ஒன்றரை வயசு இருக்கும்.
ஒன்றரை வயசு இருக்குங்க. முப்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
அதுங்கண்ணா அந்த பெரிய வெள்ளை மாடுங்க, அது அது என்ன ரேட்டுங்கண்ணா கொடுத்துருக்கு?
ஆனால் அது கொடுத்தாச்சுங்கண்ணா. முப்பத்தி அஞ்சு கொடுத்துங்க.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம்
நான் அந்த பெருசுங்க அது முப்பத்தஞ்சுக்கு தான் கொடுத்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. அது காலைங்களா பஸ் வாங்கினா அது?
பசுங்க.
ஓகேங்கண்ணா. அதெல்லாம் எப்படிண்ணா வந்து ஈவினிங் பிடிச்சிட்டு போயிடுவாங்களாங்க?
ஆ படிச்சு போயிடும்.
சரி. அப்புறம் அந்த அதெல்லாம் வேற அவங்களுக்கு நம்மளுக்கு தானுங்களா?
நம்மளுது நம்மளுது அந்த காலை நம்மளுதுங்க.
அதான். சரிங்கண்ணா.
அந்த மாடு நம்மளுதுங்க. அந்த சேவக்கால் நம்மளுதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. அந்த மாடு என்ன ரேட்டுங்கண்ணா அது பஸ்ஸு?
ஆனால் அந்த மாடு ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டுனா கொடுத்துருவோங்க.
ஓகே. இதுங்கண்ணா இங்கே முன்னாடி ஃபர்ஸ்ட் இருக்கிறதுங்க.
எதுங்கண்ணா? இந்த காலைங்களா?
ஆ, இது கேட்கணுங்க, இதை கேட்குறேங்க.
அந்த மாதிரி தான்.
மயில காளைங்க
ஆமாங்க, அதுக்காக கொடுப்போங்க.
என்ன முப்பத்தி அஞ்சுண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபா கம்மி கொடுப்போம். ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
நான் வாங்க முப்பத்தி ரெண்டுங்க.
ஓகேங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு கொடுப்போம்.
ஓகே, ரைட்டுங்கண்ணா. அதுங்கண்ணா அந்த மயிலைங்க?
மாடு சொல்றீங்களா?
மயில காலக்கண்ணு ஐம்பதுங்க.
ஆமாம், அது ஐம்பது ரூபாய்ங்கண்ணா. ஆமாங்க.
அந்த செவலை நம்மளுதுங்களா?
ஆனால் நம்மளுது இல்லைங்க.
சரி சரி சரி. இந்த இதுன்றது நம்மளுதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது வந்து முப்பத்தி ஏழுங்க. சரிங்கண்ணா. நான் போய் பக்கத்தில் ஒரு டைம் காமிச்சிட்டு வந்துடுறோம்.
ம் சரி.
இது வந்து இந்த காலக்கண்ணு வித்துட்டாங்க. வரவங்க வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு, இது ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து முப்பத்தி ஏழுக்கு கொடுக்குறாங்க. இது முப்பத்தி ஏழு. ஒரு மூணு மாதங்கள் வந்து இதுல வித்து தீர்த்துருச்சு. அந்த மாடுன்னு அந்த சவளக்கண்ணுன்னு வித்துட்டாங்க.